மனைகள் வீடுகள் சம்பந்தமாக கடன்பட்டு வந்தது யார்? என்ன வீடுகள்ப்பா? கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு முறை உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்கு போற வழியில பழைய காலத்தில் உள்ள மாடசாமி சுடமாடசாமியுடைய இருப்பிடம் ஒண்ணு இருக்கு. ஏன் உங்களுக்குலாம் தெரியாதா? என்னப்பா இது யாரு? நான் அவளுக்கு தெரியும், ஏன் உனக்கு தெரியல? ஒரு அம்மா அதே மாதிரி அந்த எல்லையில ஒரு மாரியம்மன் ஒரு தெய்வமும் இருக்கு. சரிதானா? அதையெல்லாம் தாண்டி போனோம்னா சிலுவை பெரு சிலுவை அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. கால் வந்துட்டாங்க. ஒரு லீகல் அட்வைசரை போய் நான் கன்சல்டிங் பண்ணேன். யார? லீகல் பினான்சியல் லீகல் அட்வைசரை போய் கன்சல்டிங் பண்ணேன். ஜப்தி பண்ணக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. அதுல இருந்து மீட்டதுக்கு வேற என்ன செய்யலாம் அப்படிங்கிறத போய் பார்த்தேன். ஒரு கோர்ட் தெரிஞ்சுது எனக்கு பார்க்க. என்ன கோர்ட்? டிஆர்டி கோர்ட்னு ஒன்று கோர்ட் இருக்கா? D R D court. அந்த கோர்ட்டுக்கு உங்களை யாராவது போக சொன்னாங்களா? சொன்னாங்களாடா? கால் வந்துட்டு உன்னுடைய வீட்டை மீட்டி தந்துடுறேன். ஒரு இடத்துல நீ பணம் கேட்டிருக்கிற, அந்த பணத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட்டை கட்டி அந்த ஏலத்தை நிப்பாட்டி ஜப்தி பண்றதை நிப்பாட்டி உன் மனையை காப்பாற்றி தரேன். வெற்றி ஜெயிக்கிறேன். இருந்து என்னை ஏழு மணிக்கு பார்த்துட்டு போகும். வா மகளே, அப்படியா பாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? முத்துக்குளிக்க வாரிகளா? தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி எல்லை யார் இருக்கா? தூத்துக்குடி வரீங்களா? பச்சா கிச்சக்காப்பா.
ஐயா தூத்துக்குடி கூப்பிட்டு சாமி.
இருங்க கூப்பிடுறேன். நீங்க தூத்துக்குடி எந்த இடம் அண்ணாச்சி?
தூத்துக்குடி பக்கம் சாமி,
எந்த ஊரு?
சபரிமங்கலம், பாஞ்சாலங்குறிச்சி.
ஆ, நீங்க வரலாம் அண்ணாச்சி. விளாத்தி குளமா?
பொள்ளாச்சி.
அது கொஞ்சம் வேற எல்லையில் கால் விழுத்துவாங்க. மகன் எங்க இருக்காரு? என்ன செய்யறோம் அவருக்கு?
மகன்
கண்ணை மூடுங்க. இன்னும் ஒரு தடவை கால் விழுத்து வாங்க.
பேரன் பிறந்து மூணு மூன்று வயசு ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு தடவை கால் விழுத்து வாங்க. வருத்தப்படக்கூடாது. இந்த வாழ்க்கை தொடருமா அல்லது நின்று விடுமா என்ற ஒரு கேள்விதான் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? இப்போ சேர்த்து வைக்கணுமா வேண்டாமாப்பா?
சேர்த்து தான் வைக்கணும் சாமி.
அப்படி சொல்லு ஆம்பளை.
பிரியத்தோட பிரியத்தோட வந்து கூப்பிட்டு போகணும், சேர்த்து வைக்கணும். வேலை பார்க்கான், போலீஸ் வேலை பார்க்கான்.
காலில் விழுந்துக்கான். மண்டை கண்ணை முடிக்க முதல்ல கூப்பிடுப்பா சாமியை.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
சாமிக்கு வர வச்சு தாரேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார்க்கணும்.
வீட்லேயும் ஒரு குழப்பமா இருக்கு சாமி. எல்லாம் நல்லா
எல்லாம் மாற்றி தரேன். புதன்கிழமைக்கு வரணும். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். சொத்து சொந்தமா மனக்குழப்பம் யாருக்குப்பா? என்ன குழப்பம்?
சொத்து சுகம் இருக்கு சாமி.
சமாளிச்சு பேசக்கூடாது. சொத்து சம்பந்தமான குழப்பம் என்ன அதை மட்டும் தான் பேசணும். சமாளிச்சு பேசக்கூடாது. சொத்து சம்பந்தமா என்ன குழப்பம்? கால் வந்துடும். இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வரணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடம் இப்போதைக்குள்ள வேலைக்கு போகாதுப்பா. அந்த இடத்தை விற்கக்கூடிய நாட்களுக்கு இன்னும் ஆறு மாத காலம் அவகாசம். ஆமா, ஆனா கடனுக்கு வேண்டிய உபகாரத்தை பண்ணித்தாரேன். அதே போல உடல்ல நீர்க்கடுப்பு சம்பந்தமான குறைபாடு இருக்கு. அறுவை சிகிச்சை பண்ண முடியாதுங்கிற நிலைமை ஏற்பட்டு போச்சு. அதை கரைச்சி உன்னை ஜெயிக்க வச்சா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தாரேன்.
ஒரு நிலம் பத்து சரிங்க சாமி, அது கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க வைக்கிறேன், தெரியப்படுத்துறேன்.
சரி சரி.
திருப்பூர், திருப்பூர் சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேலுறுத்தி வீதி குவிப்போம், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுதனில் பயிற்சி. ஒரு வேலை சம்பந்தமாக ஒரு டிபார்ட்மெண்ட் துறையை நாடி இருக்கிறோம், அது எங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும்னு ஒருத்தன் கேட்கிறானா? நீங்க தானே? யாரு உட்காருமா? என்ன வேலை? சரி, கிடைக்கும், அதுல என்ன சந்தேகம்? அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டுருக்கேன். ஏன் கவலைப்படுறேன்? கண்ணை மூடு. நீ ஏதோ தப்பு பண்ணிருக்கியான்னு பார்க்கணும்ல, பார்க்கணுமா வேண்டாமா? டியூட்டிக்கு மட்டும் காலதாமதம் இருக்கே தவிர உன்னுடைய ஜாப்பில் நீ வந்து எந்த ஒரு தவறும் பண்ணலை. உன்னை பற்றி நல்ல அபிப்பிராயமே எழுதப்பட்டிருக்கு. மீண்டும் இந்த வேலையை உனக்கு நான் போட்டு தந்துடுறேன், வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கிடுவேன். கால் ஒன்று. உனக்கு என்ன வேணும் மருமகளே? உன் முன்னாடி பிள்ளைகள்லாம் எங்கடா? ஆகல. எப்ப முடிக்கலாம்? ஏன் நான் சொல்லலைன்னா? அப்படியா? உள்ளத்துக்குள்ள எதையோ ஒண்ணு மறைச்சு வச்சிருக்கிய கள்ளப்பேரு. இன்னொரு தடவை கால் வந்துவா. யாரு தான் மறைச்சு வைக்கல? என்னடா தம்பி, நான் அப்படி என்னத்த மறைச்சிட்டேன்? என்னப்பா நீ இன்னொரு தடவை கால் வந்துவா, உட்கார். நீ முனீஸ்வர சாமி வராரு, எங்க இருக்காரு? இப்ப திருக்கோவிலை உருவாக்குவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கியா? பண விஷயங்கள்லாம் எங்க இருக்கு? அதனால மனக்கோயில் கட்டிக்கிட்டு இருக்க, மண் கோயில் இன்னும் கட்டலை. அது நடக்குமா நடக்காதாங்கிற உள்ள குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய பேராசை உனக்கு? மூணு பேரும் உங்க குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டாங்க, புரியுதா? அவங்க மனநிலைகள்லாம் சரியில்லை. அந்த கோயிலை வளமாக்கி ஒற்றுமைப்படுத்தி தந்தா போதுமா? காலம் வந்துருவாங்க. வரலாம். மூன்று தலைமுறைகளாகவே வணங்கப்பட்டு வருகின்ற ஒரு திருக்கோயில். ஆனா மூன்றாவது தலைமுறை வந்த உடனே கோயிலினுடைய வளர்ச்சியும் அதனுடைய தெய்வீக விருத்தி தன்மையும் மாற்றப்பட்டது. இப்போதைக்கு குடும்பங்களில் இருக்கக்கூடிய மன ஒற்றுமைகளும் குறையப்பட்டது. இவைகளெல்லாம் சீராக்கி தெளிவு பண்ணி அந்த கோயிலை மீண்டும் புத்துயிர்படுத்தி தரணும். அவ்வளவுதானே? நீதிமன்றத்திலிருந்து கிடைக்கணுமா? பக்கத்துல வா. வார புதன்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார், ஜெயிச்சு தரேன், நல்லா வெற்றி ஆக்கி தரேன். கல்வியை பெருக்குவோம் புண்ணியங்களை. அதே திருப்பூர் எல்லை. எந்த கடை வச்சிருக்கீங்க? கடை யார் வச்சிருக்கா? என்னடா கடை வச்சிருக்க? காரணம் பச்சை வேட்டி கட்டினவன் முருக பக்தன். முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி. தம்பி உனக்கு இதுவரை ஒண்ணுதான். காரணம் முன்னால ஒண்ணு. காடு மலை ஏறி கழுக உணர்த்தி வந்து வியாபாரம் கொஞ்சம் இருட்டடைஞ்சு கிடக்கிறது மாதிரியே மனம் போய்கிட்டு இருக்கு. அதை விருத்தியாக்குறதுக்கு பேர் ஒளியை நான் கொடுத்துட்டேன், நீ கவலைப்பட வேண்டாம். ரெண்டு இடங்கள் சம்பந்தமாக உன் மனம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு உருண்டுகிட்டு அலையுத. அதை கொஞ்சம் ஜெயிச்சு தந்துட்டா சில லட்சங்களை கையில வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு வழியை சாமி தரணும்னு கேட்க வர. காலில் வந்து இவனா அப்படி வாங்கடா. பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு?
கொஞ்சம் நெடுஞ்சாலையெல்லாம் தாண்டி போனா தான் இருக்கும், அப்படித்தானே? போயிருக்கியாங்க? வார வாரம் போறியா? வந்துக்கிட்டு இருக்காரு, அதான் கேட்டேன். இந்த லாட்டரி சீட்டு எதுவும் விழுந்தா சந்தோஷமா இருக்கும்ல? கண்ணை முடிக்கா. ஆ பணமா வந்து வெற்றி கொண்டு காப்பாற்றா. நல்லா இருக்கும். கருப்பசாமி, திருப்பூர் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்ட மருமகள் மகன். உங்க வீட்டு ஒரு ஒரு மூணு பெண்கள் வாங்க. வாமா குண்டம்மா வா, சும்மா இந்த குட்டி உனக்கு தானா? காரணம் பெண்ணு தாரமுங்கிறாங்க, திடீர்னு மறுத்து விரட்டி ஓடி போயிடுறாங்க. ஒரு முடிவு கிடைக்க மாட்டேங்குது. இப்படியும் ஓடிக்கிட்டு இருந்தா என்னதான் செய்ய, வாழ்க்கை நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. காரணம் உனக்கெல்லாம் பெண் கிடைக்கும் அழகா இந்த பையன் கிழவங்களுக்கு எப்படிதான் கிடைக்கும்? கொஞ்சம் கண்ண முடிக்காப்பா. இந்தா இந்த தை மாதத்துக்கு உட்பட ஒரு பெண்ணை கொண்டு வந்து உனக்கு கல்யாணத்தை முறையா நடத்தி வச்சிருக்கேன். மகிழ்ச்சியா இருவாங்க. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? காரைக்குடி எல்லை, காரைக்குடி,
கும்பிட்டுக்கோங்கண்ணே, கும்பிட்டுக்கோங்க.
காரைக்குடி.
பூ வச்சிருந்தேன், யார் வச்சா? காப்பிரைட் போட்டுருவாங்க. பூ வச்சிருந்தேன், யாராவது பிச்சுட்டு ரோஸ் பிச்சுட்டு அந்த பூ.
என்ன தொழில் பாப்பாக்க? காதல்
உங்களுக்கு தான் சொல்லிட்டு அதுக்காக
கண்ண மூடி உட்காரு. கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில கருப்பசாமி ஐயனாரோடு சேர்ந்து இருக்கிற சாமி நான் உனக்கு உண்மையா மூணே முக்கால் ஆண்டுகளாக நடத்துற தொழில போட்டி பொறாமையும் மாந்திரிகமும் ஏற்பட்டு எல்லாத்தையும் அடைச்சு விட்டுட்டு இப்ப கடன்காரனாக வந்து நிற்கிறது. கால் வந்துடுவான்.
என்ன ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஆகுது? அப்புறம் எப்படி சரியாகும்?
அதனால மீண்டும் தொழில் நடத்தணும்னா அதுக்கு என்ன வழி?
அது தொடுங்க.
தொழிலும் நடத்தணும், கடனையும் தீர்க்கணும்.
ஓ, இருக்குமோ?
குடும்பத்துக்குள்ள இருக்கிறது மன கட்டுப்பாடு இல்லாம இருந்து தேவையில்லாம தலையை குனிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போய் பிழைக்கிற நிலைமையில நான் உட்கார்ந்துருக்கிறேன்.
புதுசாக வெளியே போயிருந்தா
இதுக்கு வழிகாட்ட முடியுமா ஐயான்னு கேட்கிறேன்.
ஆமாம், அது தெரியும். எல்லா சைடும் போயிருங்க. அது தொடர்ந்து அதுவும் போயிருங்க. அது போகாதோ? எந்த செல்லாலும் இந்த இதை தொட்டாச்சுன்னா கட்டாயிரம் முடிஞ்சுச்சு.
இந்த வருஷத்துல உனக்கு ஒரு தொழில் ஸ்தாபனத்தை உருவாக்கி தாரேன். அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் போடுறதுக்கு நானே உனக்கு பணத்தை கொண்டு வந்து தாரேன். இந்த தொழில் வளமாகும், வெற்றியாகும்.
ஓ, அப்படின்னா வீடியோ போயிருமோ?
இப்போ எல்லா கோயிலுக்கும் ரெண்டு செல்லு வச்சு ஓட்டுது.
கருப்பசாமிக்கு அப்படியா? தேவகோட்டை எல்லை, தேவகோட்டை யார் இருக்கா?
போயிருங்க.
தேவகோட்டை பகுதி,
அது முறுக்கு முறுக்கு இல்லை.
தேவகோட்டை பகுதி, தேவகோட்டை,
இப்போ தனியாக
தேவகோட்டை சங்கிலி கருப்பசாமி.
அது சின்ன வீடு, பெரிய வீடு.
தேவகோட்டை,
ஆஃபர் அடிக்காங்களோ?
ரூபாய் இறக்கலாம்.
பைத்தில் ஒண்ணு, பைத்தில் ரெண்டு, பைத்தில் மூணு அப்படி நடக்கட்டும்.
தேவகோட்டை வாங்க.
ஓகே.
மெசேஜ் உனக்கு தானே வரும். நீ கீழே போடலாம்.
விழுப்புரம் பகுதி, விழுப்புரம்.
விழுப்புரம், விழுப்புரம்,
இந்த மாதம் முப்பத்தையாயிரம் ரூபா
எரிச்சலாகவே நமக்கு
முப்பத்தையாயிரம் ரூபா
விழுப்புரம் வாங்க.
எரிச்சல் காமிச்சிட மெசேஜ் வந்துச்சு.
என்ன முப்பத்தையாயிரம் ரூபா ஏறி இருக்கு. அது இல்லாமல் மூணு கோயில் வச்சிருக்கா. ஒரு கோயிலுக்கு ஐயாயிரம் ரூபா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா,
சாமி. ஆமா,
நான் வளர்த்த பச்சை கிளி பறையா போச்சேடி கண்மணியே. பிள்ளையால் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்தது யார்?
இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு
வரலாம்.
ஒரே கலரே கம்மி மூணாயிரம் இல்லையா?
என்னம்மா பாதிப்பு?
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு யூடியூப்ல உள்ள காசு தான் அதுல இருந்து.
அப்படியா?
அக்காங்க வாங்க. எந்த ஊர்ல இருக்கிய?
எப்படி ஆச்சோ?
அப்படியா? உங்க பிள்ளை எங்க இருக்கு?
இது எப்படி சவுண்டு வருது? மைக் ஒன்றும் மாட்டாம சும்மா எடுக்காரு.
அப்படியா? உங்களுக்கு சொத்து சுகம்லாம் இருக்கா? உங்களுக்கு எல்லாம் எழுதி வச்சுட்டாங்களா?
ஆ ஓப்பன் என்ன அது நம்ம பேசுறதுக்கு கேட்குமா?
சந்தோஷம். உட்காரு. இது யாரு? மாமா மாமா மக்கு மாமா.
நாளைக்கு இதை அமைக்க மாட்டேங்காரு. கேட்போம், இது லைட்டா கேட்பாங்களா? இது நல்லா கேட்பாங்க.
திருமணத்தை பற்றி மனவேதனையும் குழப்பமும் இருக்கு. நடப்பது போல ஒரு மாயையே வந்து நடந்து மனவேதனையால் இப்பொழுது பாதிக்கப்பட்டு என்னை பார்க்க வந்திருக்கீங்க. காரணம் அடுத்து எந்த வழக்கு வேதனைகள் வராம ஆக்கி நல்வாழ்வை அமைச்சு தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்? கால் வந்துட்டு வா. கால் வந்துட்டு வாடா செல்லம். பொறுமையா இருக்கா? ஏக்கா ஏக்கா அக்காட்ட சொல்லேன்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாவது மாதத்திலே உனக்கு ஒரு வேலை கிடைக்கும். வேலைக்கு முன்னால கல்யாணம் நடக்கணுமா, அதுக்கு பிறகு நடக்கணுமா?
கல்யாணம் வேலை வாங்கிட்டு தான் ஐயா அப்புறமா இந்த பையன் ஈர்ப்பு
முடிவுக்கு வந்துட்டேன். தை மாதத்துக்கு உட்பட உனக்கு கல்யாணத்தை நடத்தி தரேன். இப்ப பார்த்துருக்கிற பொண்ணு வீட்டுல இருந்து கொஞ்சம் அபிப்பிராய குறைவு இருக்கு. அவங்க முழுமையான பதில் இன்னும் சொல்லலை. அதனால அவங்க சொல்லுவாங்களாங்கிறது கேள்விக்குறி. இன்னும் மூணு ஜாதகம் கொண்டு வரேன். அருமையான லட்சுமிங்கிற பேர்ல உனக்கு ஒரு மனைவி வந்து சேருவான். வெற்றி காப்பாத்தி தரேன்.
வேறு அப்பா வேறு வேறு நம்பர்
அடுத்த கருப்பசாமி எங்க சொத்து சுகத்தை சீர்திருத்தி தந்தது போல இன்னும் ஒரு வேதனை என் குடும்பத்துக்குள்ள நடக்கு, அதை காப்பாத்திட்டாங்கன்னு ஒருத்தி கேட்கிறான்.
பாஸ்வேர்டு
வாங்கம்மா.
அது உள்ளது பார்க்கணும், தெரியல.
என்னம்மா வேணும் உனக்கு இப்போ?
ஒரு வருஷமா நிறைய கேஸ் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேங்கிறான், கேஸ் தர மாட்டேங்கிறான்.
கால் அதான் சொத்து சம்பந்தமான குழப்பத்தை தீர்க்கணும்.
இங்கே வந்து ஒரிஜினலாக இருக்குது, இங்கே வந்து
வீடியோ முடிச்சிருக்கியா?
கரெக்டா போச்சு. எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிய?
பத்தொம்பது லட்சம் வாங்கிட்டாங்க அட்வான்ஸாக.
இப்ப எவ்வளவு கேட்கிறாரு ஐயா?
ஐயா வந்து நிறைய செலவு பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் கழிச்சு தான் தருவேன். பத்தொம்பது இருபது லட்சத்துக்கு கழிச்சு கொடுப்பேன். மீதி
அவன் இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கணக்குல வச்சிருக்கான். அதனால அதை தெளிவு பண்ணி உனக்கு வாங்கி தந்தா போதுமா?
பத்திரத்தை அவங்க ஒரிஜினல் பத்திரத்தை அவங்க தராங்க ஐயா.
கொஞ்சம் கண்ணை மூடு, முடுங்க முடியுமான்னு பாக்குறேன். நல்ல மூடு பார்ப்போம். அந்த பத்திரத்தையும் இன்னொரு இடத்துல அடமானம் வச்சு அமைச்சு வச்சிருக்காரு. கால் கெட்டிக்கார.
என்ன காரணம்?
ஒரு வருஷமா
பக்கத்துல வாமா,
கொஞ்சம்.
வாரேன். அதில் உள்ள சிக்கலை நீக்கி உங்க பக்கம் சார்பாக வெற்றியை அமைச்சு தாரேன். அவன் மனசை மாற்றி சரணாகதி ஆகிட்டேன். சந்தோஷமா வெற்றி அடைவான். ஆ, வீட்டு பக்கத்துல தெரியுது பழைய கோயில். வீட்டு பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் தெரியுது. யார் வீட்டு பக்கம் இருக்கு? என்ன அம்மன்? மாரியம்மன். ரேடியா பிடிக்குமாங்க? காது பிடிக்குவா? காது கேட்காதான். பாப்பா வா, என்னப்பா வேணும் உனக்கு?
வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்துருக்கேன் சாமி. என் வீடு கல்யாணம்
கண்ணு அழாத. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கெடுத்த கொடுத்த வரம். கண்ணமுடுறா. எங்கடா போயிட்டான்?
இந்த வழக்கு வச்சு போயிட்டு.
கண்ண முடிக்காடா கொஞ்ச நேரம். உனக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு ஒரு முடிவு எடுப்போம். மூன்று மாதம் கழித்து என்னைய பார்க்க வாப்பா. புதுமையான ஒரு வாழ்வு தொடங்குமா இல்லையாங்கிற முடிவுக்கு சற்று பொறுமையாக இருந்து வெற்றி அடைந்தவன் இந்தா ஜெயிச்சு தாரேன். நல்லா கனவு இல்லாமல் காப்பாற்றுறாங்க. கண்ண முடிக்காமா? ஏச்சி எல்லாம் கால் வந்துட்டு வாங்க. ஆ ஏச்சி மூணு எல்லாரும் ஒன்று போல கால் வந்துட்டு வா. பக்கத்துல வா. இன்னையிலிருந்து மன தெளிவை கொடுத்தாச்சு. உன்னுடைய உடல்ல ஒரு புதிய சக்தி பிறக்கும். பக்கத்துல வா, நீ விதையிரு. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா. என்னுடைய கால் விரல பிடிக்கும். கண்ணை முடிக்கா, என்னையவே நினைச்சுக்கா. இந்தா உடம்புல ஒரு சக்தி பிறக்கும், தெளிவாக இருப்பாள். ஒரு குழந்தை பாக்கியமும் கிடைக்காது. மகிழ்ச்சியாக இருப்பாள். நல்லா இருக்க செல்லங்களே. மெல்ல நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. காப்பாத்தி நல்லா.